அம்மா என்ன ஞாபகம் இருக்கா? மறந்துட்டீங்களா? எல்லாரும் பேசிட்டு வர. நமது பல்லவராயப்பட்டியை சேர்ந்த அருமை சகோதர சகோதரிகளை, நம்ம ஊர்னாலே நம்ம ஜல்லிக்கட்டு ஞாபகம் வந்துடும் எனக்கு. அன்னைக்கு முந்தா நாள் எதுக்கு போயிருந்தேன், நம்ம சோழ வந்தான்ல தெத்தூர் போயிருந்தேன். அங்க உள்ளவங்க எல்லாம் சொன்னாங்க, நாங்கெல்லாம் பல்லவராயப்பட்டி கனெக்ஷனு எல்லாம் உங்க சொந்தக்காரங்களா அங்க உள்ளவங்களா சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் 2 நாள்ல போறேன்னு. நமது பொதுமக்கள் சார்பாக சேவன் குதிரை கோவில் கட்ட நன்கொடை வழங்கியுள்ளீர்கள். இந்த கோயிலா? இதா இதா எங்க இருக்கு? இந்த தான் சேமன் கோயில், சேமன் குதிரை. ஓ, TTV Dhinakaran ex MP ex MLA. Okay, எங்க வீட்டுக்காரப்பா பேரையும் போட்டீங்களா? அவங்க தானே வந்து நிதி கொடுத்தாங்க. பாரம்பரிய தெய்வமான ஸ்ரீ ஏழை காத்தாம்மன் கோயில் கட்டுவதற்கு மற்றும் திருப்பணி நடைபெறுவதற்கும் ஆதரவு வேண்டும். கட்டித்தரேன், கட்டித்தரேன். நமது தேவாரம் முதல் சாக்குளத்து சாலை அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இந்த முறை முயற்சி செய்து எப்படியாவது நம்ம சாமி புண்ணியத்தில் அதை செஞ்சு முடிச்சிருவோம். அதுபோல நமது ஊர் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் வேண்டும் என்ற கோரிக்கையும் அவசியம் நிறைவேற்றி தருவேன். சரிதானே? நான் ஒரு கோரிக்கை, நான் தான் பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்திருக்கேன், தெரியுது. நான் ஒரு கோரிக்கை வைக்கலாமா? செயலாளர் எங்க செயலாளர்? நம்ம ஊர்ல மொத்தம் எவ்வளவு ஓட்டு? 2550 ஓட்டு. ஏதாவது ஒரு ஓட்டு மாறுமா? என்ன குக்கர் சின்னத்துல எல்லா ஓட்டும் உழுதாலும் நான் முத்துசாமி அண்ணனை விட்டு செக் பண்ண சொல்லுவேன். போட்டுருவீங்களா? யாரும் அன்னைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கூட வராம இருக்க கூடாது. என்னம்மா போடுவீங்களாமா? நீங்க அப்படி பல்லவராயன்பட்டியில 2550 ஓட்டு உழுதாதான் எனக்கு பெருமையா இருக்கும். விசில் சத்தம் பறக்கணுங்க. நம்ம துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் சண்முகவேலண்ணா வந்திருக்காங்க. பாக்குறாரு, என்னடா இருந்தாலும் 15 வருஷம் கழிச்சு வர்றான் அந்த ஊர்ல, அப்படி என்னடா அவனுக்குன்ட்டு.
நான் பாட்டுல உங்க கூட இருந்து நம்ம ஊர்ல எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எவன் கண்டுபிடிச்சா தெரியல, சில பேரு சரி பண்ணி என்ன 14 வருஷம் இங்க வர விடாம பண்ணிட்டாங்க. அத சொன்னா 14 வருஷம் கழிச்சு உங்களை எல்லாம் வந்து பார்க்க வர்றேன்னு சொன்னா, இந்த பழனிசாமி இருக்கார வந்து அங்க நின்னுட்டு 14 வருஷம் வரலையே, இடையில வந்து ஏன்னா நான் பழனிசாமி மாதிரி புறம்போக்கா, ஏன்னா முதலமைச்சர் ஆயிட்டா பெரிய கொம்பு முளைச்சிருதா? நோத்திங்க. அம்மாவுடைய என்ன கூட நேற்று தந்தி டிவி தொலைக்காட்சியில பாட்டிருப்பீங்க. அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை வந்தப்ப சொன்னாரு, ராமன்னா காட்டுக்கு போய் தான் ஆகணும், காட்டுக்கு போன ராம திரும்பி வந்துதான் ஆகணும், இப்ப வந்துட்டாரு. நான் வந்து இந்த ராமனோட அவரு அவதார புருஷரோட ஒப்பில்ல. அவரு 14 வருஷம் வனவாசம் போனாரு, இந்த சாதாரண ttv dhinakaran 14 வருஷம் இங்க வர விடாம பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன். 2010க்கு அப்புறம் வர முடியல. அந்த 14 வருஷத்தை சொன்னதும் பழனிசாமி சொல்றாரு, நீ வந்து 14 வருஷம் இங்க வந்தியா, கல்யாணத்துக்கு வந்தியா, காசி? இந்த ஆளுக்கு என்ன தெரியும்? கல்லா போட்டிய மக்கள் வரி பணத்தை சுரண்ட தெரியும், கொடநாட்டு கொலை வழக்குல பார்ட்டி மேல சந்தேகம் இருக்கு, அதனால ஸ்டாலின் எங்க புடிச்சு போட்டுருவாருன்னு பயந்துகிட்டு கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு அலையிறாங்க ரெண்டு பேரும். இங்க ரெட்டையில நின்னா நீங்க எல்லாம் ஏமாந்து எங்க அம்மாவுடைய சின்னன்னு ஓட்டு போட்டுருவீங்கன்னு உங்களை எல்லாம் அவங்க என்னமோ ஏமாளிகள் நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன பார்த்து டோக்கன் கொடுத்தேன்னு போய் சொன்னாங்க. இன்னைக்கு பாக்குற தெரியல, அவங்க தான் டோக்கன் கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும். என்ன நீங்க நம்புவீங்க? பழனிசாமி நம்புவீங்களா? எடப்பாடியிலே அவனை நம்ப மாட்டான் பழனிசாமிய. நேற்று என்ன தந்தி தொலைக்காட்சியில கேட்டாங்க, உங்களை வந்து வனவாசம் அனுப்புனது அம்மா தானே. ஆமாங்க, ராமரை யார்? அவங்க அப்பா தசரதன் தானே அனுப்புனாரு. அவர் என்ன அவர் விரும்பி அனுப்புனாரு? நிர்பந்தத்தில் அனுப்புனாரு. அதே மாதிரி என்னையும் அம்மா வந்து நிர்பந்தத்தில் அனுப்புனாங்க. உடனே அந்த அம்மா கேட்டுச்சு, யாரு அந்த கைகைன்னு கேட்டுச்சு. கைகை ஆணாவும் இருக்கலாம் பொண்ணாவும் இருக்கலாம், நீனே பாத்துக்கமா, எங்க பல்லவராயம்பட்டியில போய் கேளுங்க, கரெக்டா சொல்லுவாங்கன்னு சொன்னேன். சரிதானே? இந்த பழனிசாமி இந்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் நம்ம தேனி தொகுதிக்கு எனக்கு உள்ள பந்தமே தெரியல. இங்க உள்ள எல்லா ஜாதி மக்களும் என் சொந்த ஜனம்னு அவங்களுக்கு தெரியல. நம்ம பல்லவராயம்பட்டி மாதிரி தானே எல்லா ஊரும். மேல சிந்தனை சரி அப்படிதான், கீழே சிந்தனை சரி அப்படிதான்.
நம்ம மார்க்கேங்கோட்டையும் அப்படிதான், குச்சனூரும் அப்படிதான், உத்தமபாளையமும் நல்லா இருக்கு. கொஞ்சம் யோசிக்கிறாங்க, நாளைக்கு போய் அதையும் சரி பண்ணிட்டு வந்துடுறேன். கரெக்டா? நம்ம இந்த பாஜக கூட்டணியில இருக்கிறதால என்ன பண்ண போறோம்? பாதுகாப்பா தான் இருக்க போறோம். என்ன தம்பி, அங்க கொஞ்சம் நம்ம இஸ்லாமிய சொந்தங்கள்லாம் கொஞ்சம் யோசிக்கிறாங்களா? நம்ம சிஆர் சொன்னாரு, நாளைக்கு உசிலம்பட்டி போயிட்டு நாளான்னைக்கு வர்றேன், வந்து அவங்கள்ட்ட பஞ்சாயத்து வச்சுக்குவோம், என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். சரிதானே? நீங்க போய் உத்தமபாளையம் கம்பத்துல, ஏப்பா நம்ம வீட்டு பையன் நீ இப்படிலாம் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு யாரோ உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு நீங்க என்ன உங்க ஊர்ல கஞ்சா விற்கிறதுக்கும் போதை மருந்து விற்கிறதுக்கும் பர்மிஷன் கொடுக்க போறீங்களான்னு கேளுங்க. விட்டா கோயிலே வந்து விற்பானுங்க. அடுத்தது அன்னைக்கு அண்ணாமலை சொன்னார்ல, வந்து தேனியில பாத்திருப்பீங்களா, என்ன சொன்னாரு? கஞ்சா வித்த காசை வந்து ஊருக்கெல்லாம் கொடுக்க வர்றாங்க. கரெக்டா இல்லையா? இதுதான் இன்றைக்கு திமுக ஆட்சி. பழனிசாமி செய்த தப்புக்காக கோபப்பட்டு மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, திமுக ஓட்டு போட்டு, அதாவது பேய்க்கு பயந்து பிசாசை கொண்டு வந்த கதையா 3 வருஷமா வந்து தமிழ்நாட்டை நாசம் பண்றதுதான் முக்கியம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நேற்று தேனியில எனக்கு சொல்றாங்க, ஸ்டாலின் மாப்பிள்ள சபரீசன் வந்து உட்கார்ந்துருக்காராம், பணத்தை கொடுத்தா நீங்க எல்லாம் வாங்கிட்டு எனக்கு எதிர்ப்பா ஓட்டு போடுவீங்க. அந்த அவங்க பகல் கனவை கதையை முடிச்சிருக்க. எப்படி ஆர்கே நகர்ல திமுகவை டெபாசிட் காலி பண்ணாங்க, கரெக்டா இல்லையா? அதே மாதிரி அவங்கள திரும்பி இந்த பக்கம் வர விடாம பண்ணணும் நீங்க, சரியா? கரெக்டா? பாக்குற அன்னைக்கு நான் வந்து வெளியூர் போயிட்டேன், ஓபிஎஸ்க்கு ஓட்டு கேட்க போயிருக்கேன். அன்னைக்கு பார்த்தா முதல் நாள் எடப்பாடி, அடுத்த நாள் ஸ்டாலின், இங்க ஒரே வந்து என்னமோ ஆச்சா பூச்சான்னு கத்திட்டு இருந்தாங்க. நான் கூட கண்டுக்கல. 13ஆம் தேதி கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம அண்ணாமலை வந்து ஹெலிகாப்டர்ல இறங்கினாரு. ஒரு 40 நிமிஷம் பிடிச்சாரு பாருங்க, அத்தோட ஊத்திட்டு படிச்சுட்டாங்க ரெண்டு பேரும். அது அண்ணா திமுக ரொம்ப பயந்து போயிட்டாங்களாம், தெரியுமில்ல உங்களுக்கு? நீங்க போடுற குக்கர்ல போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம தமிழ்நாட்டுக்கு மாத்திரமல்ல, இந்தியாவின் நலனுக்கான ஓட்டு. அம்மாவுடைய சின்னன்றைக்கு துரோகிகள் கையில இருக்கிறத மீட்டெடுப்பதற்கு நீங்கள் கொடுக்கின்ற ஓட்டு. தயவு செய்து அதையெல்லாம் எண்ணி பார்த்து, பல்லவராயன்பட்டியில எல்லாம் போட்டிருக்கீங்கன்னு தெரியும், பக்கத்து ஊர்ல எல்லாம் போய் இந்த டி சிந்தலச்சேரி இந்த மாதிரி ஊர்கள்ல போய் நீங்க போய் பேசி, நம்ம ttv பத்தி உங்களுக்கு தெரியும், அவருக்கு ஓட்டு போட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வரணும். என்னமா? சரி, நன்றி.